Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா? பொண்ணு ஊருக்கு புதுசு. அந்த படத்தில் ஒரு பாடல், ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது ஓரம்போ ஓரம்போ அப்படின்னு ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் இடையில ஒரு வரி வரும் பாருங்க, பாளையம் பண்ண போறோம் சின்ன தாயி பெத்த மகன் பிச்சை முத்து எரிய வர்றாண்டா ஓரம்போ ஓரம்போ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பிச்சை முத்து பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அவருடைய பெயர் ராசையா, ஆனால் நமக்கு தெரிந்த பெயர் ilaiyaraja. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறில் அவர் ஃபீல்டுக்கு வந்ததிலிருந்து ஐம்பது ஆண்டுகளான ஒரு பெரிய நீண்ட சகாப்தமான ஒரு காலகட்டத்தை சக்சஸ்ஃபுல்லாக கடந்திருக்காரு. பல விருதுகள், பல பட்டங்கள் சொல்லி மாளாது, பல பாடல்கள், ஆயிரத்தி நானூறு படங்களுக்கு மேல் இசை, நூறாவது படம் வெகு விரைவிலேயே அவரால் இசையமைக்கப்பட்டது. இப்படி பல புகழ் பெருமை எல்லாம் உங்களுக்கு தெரியும். அன்னாருக்கு இன்னைக்கு சாயங்காலம் மெட்ராஸில், அதாங்க சென்னையில் ஜவஹர்லால் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஒரு அருமையான பாராட்டு விழா நடத்துகிறாங்க தமிழ்நாடு அரசு சார்பில். நம்ம முதல்வர், துணை முதல்வர் கலந்துக்கிறாரு. அவருடைய பாடல்கள், அவருடைய இசை எல்லாத்தையும் அனுபவிச்சவங்க பல பேர் இருந்தாலும் அதில் குறிப்பாக அந்த படத்தில் அதிகமாக நடித்து அவருடைய பாடல்களை பயன்படுத்தின அந்த இரண்டு ஜாம்பவான்கள் கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவங்களும் கலந்துக்கிறாங்க. மற்றும் ஏராளமான பிரமுகர்கள் கலந்துக்கிறாங்க. இப்பேற்பட்ட அந்த இசை ஞானி என்று பட்டம் பெற்ற ilaiyaraja ஒரே இரவில் இந்த நிலைமைக்கு வரவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கடினமான உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டு. எந்த பின்பலமும் இல்லாமல் வந்தவர். மெட்ராஸுக்கு வரும்போது ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அண்ணன் பேர் வந்து பாவலர் வரதராசன். அவருடைய பேரில் பாவலர் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க ஆரம்பத்தில் இசையமைச்சிட்டு இருந்தாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆல் இண்டியா ரேடியோவில் நிறைய நாடகங்களுக்கு இவங்க பின்னணி இசை வாசிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு ilaiyaraja அவர்கள். அவருடைய முதல் படமான அன்னக்கிளி படத்துல மச்சான பாத்தீங்கள டகடடகடடங் மலவாழ தோப்புக்குள்ள அந்த பாட்டு பாட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி அன்னையிலிருந்து அவருடைய ஏணிப்படிகள் மேல் நோக்கி மட்டுமே ஏற பயன்படுத்தப்பட்டன. அருமையாக அருமையான வளர்ச்சி. என்னதான் அந்த ஏழு சுரங்களுக்குள்ள மாத்தி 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 இசைகளை போட்டு ராகங்களை உண்டாக்குனாலும் அதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. ஆனால் அதையே அவர் கேட்கிற விதமாக பண்ணதுனால, மக்கள் ரசித்ததுனால இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்காரு. பல பேர் ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க வேறு வேறு சந்தர்ப்பங்களில், அவர் மட்டும் இல்லைன்னா பல பேருக்கு ராத்திரியில் தூங்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய பாடல்களை கேட்டு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கரைஞ்சு அப்படியே நாங்கள் தூங்கிடுவோம் அப்படிங்கிறார். ஒரு மனிதனை சிரிக்க வைக்கிறதும் தூங்க வைக்கிறதும் எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? சிரிக்க வைக்கிறதுக்கு நல்ல மனசு உள்ளவங்களால தான் முடியும். தூங்க வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ராகங்களில் வந்து அவங்க மாஸ்டரானா தான் முடியும். அதனால தான் அவரை மேஸ்ட்ரோ அப்படிங்கிறாங்க. ஆக அவருடைய புகழ் வந்து நான் சொல்லி தான் தெரியணுங்கிறது இல்லை, ஊர், உலகம், நாடு, நகரம் எல்லாம் அறியும். ஈரேழு பதினாலு லோகத்துக்கும் அவரை பற்றி தெரியும். அதே மாதிரி இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டி அப்படின்னு ஒரு சொசைட்டி மெட்ராஸில் இன்னும் இருக்குது. அவங்க வேலை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சினிமாவில் வரக்கூடிய பாடல்களை வீடுகள் தவிர, நல்லா கவனிங்க, வீட்டுக்குள்ளே நீங்கள் அந்த பாட்டை போட்டு கேட்டிங்கன்னா யாரும் குறுக்க வரமாட்டாங்க. ஆனால் பப்ளிக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. இது காப்பிரைட் சட்டத்தில் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காப்பிரைட் சட்டத்தின்படி ஒருவருடைய உரிமையான பாடலையோ இசையோ அந்த வார்த்தைகளையோ நாம் பப்ளிக்கில் பயன்படுத்தும் போது அவங்கக்கிட்ட ஒரு முறையான அனுமதி வாங்கணும். இல்லைன்னா அதுக்கு உண்டான ராயல்ட்டியை நம்ம கொடுக்கணும். இதுதான் சட்டம். அப்போது I P R S என்று சொல்லக்கூடிய அந்த இந்தியன் பர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டினுடைய சேர்மன் திரு எம் பி சீனிவாசன் அவர்கள், அவர் தான் சேர்மனாக இருக்கார். அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது கடை கடையாக பப்ளிக் பர்ஃபார்மன்ஸ் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் எங்களுடைய சட்டத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை சொல்லி, அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பணம் வாங்கி ரசீது கொடுக்க வேண்டிய, அந்த லைசன்ஸ் கொடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொறுப்பு கொஞ்ச நாள் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வேலை தான் அவங்களுடைய மெயின் தொழில். நிறைய சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் வருஷா வருஷம் எங்கள் கம்பெனிக்கு அவங்க போட்ட படங்களுடைய லிஸ்டெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ எத்தனை படம் பண்ணியிருக்கோம், அதில் எத்தனை பாட்டு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது கடைசியாக எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி யார் யார் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பத்து லட்சத்தில் பர்சன்டேஜ் போட்டு பிரித்து கொடுத்துருவோம். இது வந்து ஏழை எளிய கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக இருக்க மியூசிக் டைரக்டருக்கு பெரிய வரப்பிரசாதம். வருஷத்தில் ஒரு ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்குறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொகையை தெரியும், இலவசம் அல்ல. இதில் என்ன விசேஷம், ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் இளையராஜாவுக்கு இந்த மாதிரி சப்மிட் பண்ணதாக எனக்கு நினைவே கிடையாது. அவர் எந்த பாட்டுக்கும் கிளைம் பண்ண கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன். அந்த அளவுக்கு ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன். மனிதன் அப்படிங்கும்போது முன்ன பின்ன இருக்கத்தான் செய்வாங்க, அதெல்லாம் பெருசு பண்ணக்கூடாது. இன்னார் அப்படின்னு நான் பார்க்கல, இன்னார் என்ன செய்தார் அப்படிங்கிறத பார்க்குறேன். அது உண்மையிலேயே மாபெரும் சாதனை. ஐம்பதாவது ஆண்டு தொடர்ந்து அவர் ஃபீல்டில் இருக்கிறது மட்டும் இல்லை, பல சாதனைகள், சிம்பொனி போன்ற பல சாதனைகளை செய்த காரணத்தினால் இன்று மாலை அவருக்கு பாராட்டு விழா நடக்கிறது அரசு சார்பில். அதற்காக நமது சேனல் சார்பாக உங்கள் அனைவரும் சார்பாகவும் மாபெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான விஷயம். அதே போல அந்த I P R S சொன்னேன் இல்லைங்களா, திரு எம்பி சீனிவாசன் சேர்மனாக இருந்தார்னு சொல்லி, அவர் ஒரு மெட்ராஸ் யூத் கோயர் அப்படின்னு ஒரு கோயர் வச்சு பிரமாதமாக பாடுவாங்க. பாடசாலை போக வேண்டும் பாப்பா எழுந்திரு, பாப்பா எழுந்திரு, செல்ல பாப்பா எழுந்திரு அப்படின்னு அந்த கோரஸ் பாட்டு கேட்டீங்கன்னா கல் போன்ற இறுக்கமான நெஞ்சம் கூட அப்படியே கரைஞ்சு உருகி ஓடிடும். அந்த மாதிரி ஒரு மெட்ராஸ் யூத் கோயர்னு வச்சிருந்தாரு. அதை இப்போ தற்சமயம் மெட்ராஸ் M B S coir அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. வர இருபதாம் தேதி அன்னாருக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா மெட்ராஸில் நடக்குது. அதனுடைய அழைப்புதலையும் நான் இதில் போட்டிருக்கேன். வாய்ப்பு இருக்கும் உங்கள் கலந்துக்கோங்க, சரிங்களா? ஆக இன்னைக்கு இதான் விஷயம். இளையராஜா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐபிஆர்எஸ்ல அவர் வந்து ஒரு பைசா கூட கிளைம் பண்ணாத அந்த பெருந்தன்மையை இந்த இடத்துல நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் அன்னைக்கு அந்த பணத்தை எங்கள் கம்பெனியில் கிளைம் பண்ணாத காரணத்தினால பல சின்ன இசையமைப்பாளர்களுக்கு பணம் கிடைச்சது, அவங்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது. அதனால் மீண்டும் அவருக்கு ஒரு வாட்டி நன்றி சொல்லிக்கலாம். அவரால் எத்தனையோ பேர் வளர்ந்துருக்காங்க. பல படங்கள் இசைக்காகவே ஓடி இருக்கின்றன. படம் சுமாராக இருந்தால் கூட பாடல்களுக்காக ஓடிய படங்கள் உங்களுக்கே தெரியும். அதனால் எல்லா வகையிலையும் சரியான நபர், பாராட்டப்பட வேண்டிய நபர், தகுதி வாய்ந்த நபர், சரிங்களா? இதான் விஷயம் இன்னைக்கு. நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.